பொறுப்புல இருந்து ரிட்டையர்ட் ஆகுறாருன்னா பேங்க்ல ஒரு சேர்மேன் அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்கு, நல்ல பெரிய போஸ்ட், அதுல இருந்து ரிட்டையர்ட் ஆயிடுறாரு. இந்தியா முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தவர் வயசாயிடுச்சு, ரிட்டையர்ட் கொடுத்துட்டாங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னாடி பொதுவாகவே எல்லாரும் அப்படிதானே, ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி சொந்த ஊருக்கு வந்துருவாங்க. அது மாதிரி இவர் வந்து சொந்த ஊருக்கு வந்துடுறாரு. கையில கொஞ்சம் பணம் இருக்கு, சரி பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க்ல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல என்ன பிரான்ச் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பேங்க்குக்கு போகிறார். இவர் சேர்மேன் இல்லையா, இவர் ரிட்டையர்ட் ஆனோங்கிற விஷயத்த மறந்துடுறாரு. எப்பவும் போல இவர் வந்து பெரிய போஸ்டிங்ல இருக்கிறதுனால இவர் எடுத்தோடனே மேனேஜர் ரூமுக்கு போயிடுவார். அந்த நினைப்புல இவர் பாட்டுக்கு உள்ள வந்தோடனே மேனேஜர் ரூமுக்கு டைரக்டா போகிறார். ஆனா இப்ப என்ன ஆகுது, இவரை தடுத்து நிறுத்திடுறாங்க. சார் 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 நில்லுங்க நில்லுங்க, எங்க போறீங்க, வெயிட் பண்ணுங்க. பேங்க் வந்து மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முக்கியமான ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருக்காங்க, அவர் வெளில வந்ததுக்கு பின்னாடி நீங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவருக்கு ரொம்ப இன்சல்ட் ஆயிடுது. அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் ஆன மாதிரி அந்த இடத்துல உட்காந்துடுறாரு. நிறைய எண்ணங்கள் அவருக்குள்ள ஓடுது. எத்தனை பேரு என்ன பார்க்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு என்னையே வெயிட் பண்ண வச்சுட்டாங்களே நான் ரிட்டையர்ட் ஆனதுனால அப்படின்னு அது ரொம்ப ஒரு கஷ்டமாகுது. யாராவது என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி, சார் நீங்க சேர்மேன் தானே, உங்களை எனக்கு தெரியும், எப்படி சார் இருக்கீங்கன்னு யாராவது என்கிட்ட கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அவர் ஏங்கிக்கிட்டே அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. ஒருத்தரும் அவரை கண்டுக்கல, எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப அவருக்கு கஷ்டமாகுது. ரிட்டையர்மெண்ட் ஆனா இவ்வளவுதானா, மரியாதையே இருக்காதா அப்படின்னு அவர் பல விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரியா அரை மணி நேரத்துக்கு பின்னாடி மேனேஜரை பார்க்கறதுக்கு அலோவ் பண்றாங்க. உள்ள போய் எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இந்த மாதிரி நான் வந்து பணம் இதுல போட போறேன், இங்க நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க அப்படின்ற அந்த ஜென்ரலான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பேசிடுறாரு. எழுந்து போகும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் வேற யாரும் கிடையாது, நான் வந்து முன்னாள் சேர்மேன், நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி மேனேஜர் நல்லா பேசுறாரு. சார் எனக்கு அடையாளம் தெரியல, நீங்க உட்காருங்க, நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு மேனேஜரும் இந்த முன்னாள் சேர்மேனும் பேசுறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது பேங்க் மேனேஜர் இந்த முன்னாள் சேர்மேன் கிட்ட இப்படி கேட்கிறாரு, அப்புறம் சார் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இந்த முன்னாள் சேர்மேன் இருக்கார் இல்லையா, அவர் இப்படி ஒரு விஷயத்த சொல்றார், பெரிய பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சொல்றாருன்னா, செஸ் விளையாண்டதுக்கு பின்னாடி, சதுரங்கம் இருக்கு இல்லையா செஸ், அந்த செஸ் விளையாண்டதுக்கு பின்னாடி ராஜாவையும் சிப்பாயையும் ஒரே பெட்டிக்குள்ளதான் போடுவாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை இது. என்னன்னா நம்ம எல்லாருமே அந்த லைன்ல தான் நின்றுகிட்டு இருக்கோம். ஆனா நம்மள நிறைய பேர் அதை நிறைய நேரங்கள்ல மறந்து போயிடுறோம் இல்லையா. ஏன் மறந்து போயிடுறோம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஏன்னா நம்முடைய பெற்றோர்களை நம்ம அப்படிதான் ட்ரீட் பண்றோம். நிறைய நேரங்கள்ல நம்ம அவங்க கிட்ட சொல்றோம், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் பேசாம இருங்க அப்படின்னு. நம்மள நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு தான். நியாயத்துக்கு பார்த்தா அவங்களுக்கு வயசு அதிகமாக அதிகமாக நம்ம அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் அதிகமாக தான் கொடுக்கணும். ஆனா என்ன ஆகுது, அது குறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம எல்லாருமே அதே லைன்ல தானே நின்றுட்டு இருக்கோம். இவர் ஒர்க்கிங் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து சொல்லலை. வீட்டுல வேலை செஞ்சுட்டு வயசாகி நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய அம்மாவுக்குமே நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், நம்ம பெற்றோர்களுக்காக சில நேரங்கள்ல ஒரு விஷயத்தை நம்ம தள்ளி போடுறோம். ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, ஒரு முக்கியமான ஈவெண்ட்டுக்கு போக முடியல, மனசு எவ்வளவு கஷ்டமாகுது. என்னடா இவங்கனால என்னோட ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி. இப்படி யோசிச்சு பாருங்களேன். நம்ம குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணாம இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச துணியை போடாம இருந்திருப்பாங்க. நம்ம படிக்கும்போது ஐயோ நான் வெளில போயிட்டா என்னோட பொண்ணோ அல்லது பையனோட படிப்பு வீணா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு விஷயங்களை அவங்க அவாய்ட் பண்ணிருப்பாங்க. இது எல்லாமே சாக்ரிஃபைஸ் தானே. நீங்க இந்த நிலையில இருந்து யோசிச்சு பாருங்களேன். உங்க அம்மா அப்பாவுக்காக ஒரு ஈவெண்ட்டை நீங்க வந்து தள்ளி போடுறது அப்படிங்கிறது இந்த நிலையில நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியலன்னா நமக்காக எவ்வளவு விஷயங்கள் அவங்க செஞ்சிருக்காங்க. இப்ப அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இன்னும் சில பேர்லாம் இப்படி யோசிப்பாங்க, எதுக்காக அவங்க இவ்வளவு நாள் உயிரோட இருக்கணும், நம்ம உயிரை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி. இறைவன் உங்களையும் என்னையும் அப்படி ஒரு எண்ணத்திலிருந்து பாதுகாக்கணும். நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. எந்த அளவிற்கு உங்களுடைய பெற்றோர்களுக்கு ஆயுள் நீளமா இருக்கோ அத்தனை நாட்கள் இறைவன் உங்களுக்கு கொடுக்கிற நன்மையை சம்பாதிக்கிறதுக்காக.